அன்பின் மொத்த உருவமும் அம்மா, அரவணைப்பதில் அவளுக்கு நிகர் அவளே தான். அன்பின் மொத்த உருவமும் அம்மா, அரவணைப்பதில் அவளுக்கு நிகர் அவளே தான். அன்னை என்ற ஒற்றை சொல்லில் அகிலங்களை ஆள்பவள், அழகிய தேவதையாய் நெஞ்சங்களில் நிறைந்திருப்பவள் அம்மா. அன்னை என்ற ஒற்றை சொல்லில் அகிலங்களை ஆள்பவள், அழகிய தேவதையாய் நெஞ்சங்களில் நிறைந்திருப்பவள் அம்மா. ஆறத் தழுவி கட்டியணைத்து முத்தமிட்டு பாசத்தை பகிர்ந்தளிப்பவள் அம்மா. ஆறத் தழுவி கட்டியணைத்து முத்தமிட்டு பாசத்தை பகிர்ந்தளிப்பவள் அம்மா. ஆதரவாய் ஆறுதலாய் ஆசையாய் ஆற்றி தேற்றிடும் அன்பு மொழி அம்மாவின் இனிய வார்த்தைகள். ஆதரவாய் ஆறுதலாய் ஆசையாய் ஆற்றி தேற்றிடும் அன்பு மொழி அம்மாவின் இனிய வார்த்தைகள். ஆனந்தமாய் நாம் வாழ்ந்திட அத்தனை கஷ்டங்களையும் சகிப்பவள் அம்மா. ஆனந்தமாய் நாம் வாழ்ந்திட அத்தனை கஷ்டங்களையும் சகிப்பவள் அம்மா. இன்முகமாய் உபசரித்து ராப்பகலாய் கண்விழித்து கண்மணி போலமை காத்து இதழ்களிலே புன்னகை மலர்ந்திட இதயத்தோடு இதயம் சேர்த்து அன்பினால் இணைப்பவள் அம்மா. இன்முகமாய் உபசரித்து ராப்பகலாய் கண்விழித்து கண்மணி போலமை காத்து இதழ்களிலே புன்னகை மலர்ந்திட இதயத்தோடு இதயம் சேர்த்து அன்பினால் இணைப்பவள் அம்மா. ஈருடலும் ஓருயிருமாய் அன்பின் பிணைப்பு அம்மா. ஈருடலும் ஓருயிருமாய் அன்பின் பிணைப்பு அம்மா. உயிரும் நீயே தாயே, உடலும் நீயே தாயே, என் உருவமும் நீயே தாயே, என் உலகமும் நீதானே என் ஆசை அம்மா. உயிரும் நீயே தாயே, உடலும் நீயே தாயே, என் உருவமும் நீயே தாயே, என் உலகமும் நீதானே என் ஆசை அம்மா. ஊக்கம் தருவது நீதானே அம்மா, என் ஊன்றுகோலும் நீதானே. ஊக்கம் தருவது நீதானே அம்மா, என் ஊன்றுகோலும் நீதானே. என் மனதை காட்டும் கண்ணாடியாய் நீ இருப்பதால் உன்னை தலை வணங்குகின்றேன். என் மனதை காட்டும் கண்ணாடியாய் நீ இருப்பதால் உன்னை தலை வணங்குகின்றேன். என் வாழ்விற்கு அஸ்திபாரம் நீதானே தாயே. என் வாழ்விற்கு அஸ்திபாரம் நீதானே தாயே. ஏணிப்படியாய் நான் உயர என்னை உயர்த்தி விட்டு அழகு பார்ப்பவள் நீதானே அம்மா. ஏணிப்படியாய் நான் உயர என்னை உயர்த்திவிட்டு அழகு பார்ப்பவள் நீதானே அம்மா. ஐயம் நீங்கி தைரியமாய் பாரில் வாழ தன் நம்பிக்கையை மனதில் விதைத்தவள் நீதானே அம்மா. ஐயம் நீங்கி தைரியமாய் பாரில் வாழ தன் நம்பிக்கையை மனதில் விதைத்தவள் நீதானே அம்மா. ஐம்புலனையும் வென்று சாதனைகள் பல புரிய உன்னையே அர்ப்பணித்தாயே வீரத்தாயே. ஐம்புலன்களையும் வென்று சாதனைகள் பல புரிய உன்னையே அர்ப்பணித்தாயே வீரத்தாயே. ஒப்பில்லா உன் அன்பினால் நாய்க்குட்டி போல உன் காலையே சுற்றி சுற்றி வருகின்றேன் ஆசையம்மா. ஒப்பில்லா உன் அன்பினால் நாய்க்குட்டி போல உன் காலையே சுற்றி சுற்றி வருகின்றேன் ஆசையம்மா. ஒற்றுமையாய் வாழ வேண்டும் என அறிவுரைகள் பல கூறி கூறி வளர்த்திடும் உன்னத உறவு அம்மா. ஒற்றுமையாய் வாழ வேண்டும் என அறிவுரைகள் பல கூறி கூறி வளர்த்திடும் உன்னத உறவு அம்மா.
ஒழுங்கின்மையாயிருக்கும் பிள்ளைகளை கூட உன் அன்பென்னும் சக்தியால் மாற்றிடும் வலிமை கொண்டவளே அம்மா. ஒழுங்கின்மையாயிருக்கும் பிள்ளைகளை கூட உன் அன்பென்னும் சக்தியால் மாற்றிடும் வலிமை கொண்டவளே அம்மா. ஓய்வில்லா உன் சேவையாலும் கடமைகளை செவ்வனே செய்பவளே அம்மா. ஓய்வில்லா உன் சேவையாலும் கடமைகளை செவ்வனே செய்பவளே அம்மா. ஔஷதமாக எம் நோய்களுக்கெல்லாம் உன் அன்புதானே மருந்து ஆசையம்மா. ஔஷதமாக எம் நோய்களுக்கெல்லாம் உன் அன்புதானே மருந்து ஆசையம்மா. கோள்கள் சூரியனை சுற்றி வலம் வருவது போல என் கால்கள் உன்னையே சுற்றி சுற்றி வலம் வருகின்றன. உன் அன்புக்கு என்றும் நான் அடிமை அம்மா. உன் அன்பிற்கு என்றும் நான் அடிமை அம்மா. உன் மடி சாய்ந்து நீ தலை கோதி விடும் அன்பை ரசிப்பதற்கு கோடி கொடுத்தாலும் ஈடாகாது தாயே. உன் மடி சாய்ந்து நீ தலை கோதி விடும் அன்பை ரசிப்பதற்கு கோடி கொடுத்தாலும் ஈடாகாது தாயே. உன் அன்பு பாதத்தில் நான் சரணடைகின்றேன். உன் அன்பு பாதத்தில் நான் சரணடைகின்றேன். என்னை ஈன்றெடுத்த தாய்க்கும் உலகம் முழுவதிலும் இருக்கின்ற அனைத்து தாய்மாருக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.